கங்கை நதி பற்றிய சுவாரஸ்யங்கள். இந்தியாவின் தேசிய நதியாகவும் இந்துக்களின் புனித நதிகளுள் ஒன்றாகவும் கங்கை போற்றப்படுகிறது. கலாச்சார ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி பொருளாதார ரீதியாகவும் மக்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது. கங்கை நதி பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை காண்போம். உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள கங்கோத்ரி பனிப்பாறையிலிருந்து சுமார் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி இரண்டு மீட்டர் உயரத்தில் கங்கை உருவாகிறது. அங்கு இமயமலையின் பனிக்கட்டி சிகரங்களிலிருந்து தொடங்கி சமவெளிகள் வழியாக பாய்ந்தோடுகிறது. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணிக்கிறது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கங்கையை இந்தியாவின் தேசிய நதியாக அறிவித்தார். இந்தியாவுக்குள் மட்டுமின்றி வங்காள தேசங்களுக்குள்ளும் ஓடுகிறது. ஆனால் வங்காள தேசத்தை கடக்கும்போது பத்மா நதி என பெயரை மாற்றிக்கொள்கிறது. வாரணாசி, ஹரித்வார், ரிஷிகேஷ் மற்றும் பிரயாக்ராஜ் உள்ளிட்ட ஆன்மீக தலங்களுடன் நெருங்கிய தொடர்புடைய இடங்கள் கங்கையை ஒட்டி அமைந்துள்ளன. கங்கை நதியில் நூற்றி நாற்பது வகையான மீன்கள், தொண்ணூறு வகையான நீர்வாழ் உயிரினங்கள், டால்பின்கள் உள்பட ஏராளமான உயிரினங்கள் வாழ்கின்றன. உத்தராகண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்காளம் மற்றும் டெல்லி ஆகிய பதினோரு மாநிலங்கள் கங்கை நதி பகுதியில் அமைந்துள்ளன. அந்த பகுதியில் வசிக்கும் லட்சக்கணக்கான மக்கள் தங்களின் அன்றாட வாழ்வியல் தேவைகளுக்கு கங்கையை சார்ந்து வாழ்கிறார்கள். அவர்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதுடன் நாட்டின் பொருளாதாரத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. கங்கை நதி இறுதியில் வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. அதற்கு முன்பாக உலகின் மிகப்பெரிய டெல்டாவான சுந்தரவன காடுகளை உருவாக்கியதில் கங்கைக்கு பங்கு அளப்பரியது. கங்கை நதி விவசாயத்திற்கு முக்கிய நீராதாரமாகவும் உள்ளது. இந்தோ கங்கை சமவெளி பகுதிகளில் லட்சக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு உதவுகிறது. யமுனை, சோன், ஹகாரா, கந்தக், கோசி ஆறுகள் கங்கையின் முக்கிய துணை நதிகளாக உள்ளன.